தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்குரிய பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். இன்றும் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற 4 பிரதான பத்திரிகைகளினுடைய பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழ நாட்டு பத்திரிகை கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம். இன்றைய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய தலைப்பிடலாக காணிகளற்ற மக்களுக்கு வடக்கில் காணி நன்கொடை, மலையக மக்களுக்கு முன்னுரிமை, ஜனாதிபதி அனுரகுமார ஆலோசனை. காணியற்றவர்களுக்காக வடக்கு மாகாணத்தில் காணி நன்கொடை வழங்கும் நடவடிக்கை தொடர்பில் உரியவாறு பரிசீலிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கியுள்ளார் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்தார். மானிடம் பூமிதான இயக்கத்தின் கோரிக்கை கடிதத்தை ஜனாதிபதியிடம் சமர்ப்பித்த போதே இந்த ஆலோசனை வழங்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பொங்கு Tamil பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நிறைவு ஜாலில். யாழ் பல்கலைக்கழகத்தின் பொங்கு Tamil பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நிறைவு நாள் நேற்று சனிக்கிழமை நினைவு கூறப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர், விரிவுரையாளர்கள், மாணவர்கள் இணைந்து பல்கலைக்கழக கலைப்பீட வளாகத்திற்குள் உள்ள பொங்கு Tamil நினைவு தூபி முன்கூடி பொங்கு Tamil பிரகடன நிறைவு நாளை நினைவு கூர்ந்தனர் என்றவாறாக அந்த செய்தி ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் அமெரிக்க தூதுவராக எரிக் மையர் என்ற ஒரு செய்தியும், இந்த அரசின் காலத்திலேயே காணி விடுவிப்பு சாத்தியம் ஜனாதிபதியிடம் கூறினார் விகாராதிபதி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து முற்பக்க செய்திகளுக்குள் ரணில் சஜித் சங்கமம் மிக விரைவில் நடக்கும் பாலித ரங்கே பண்டார கூறுகின்றார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைவதற்கு எவ்வித தடையும் இல்லை என்று முன்னாள் அமைச்சர் பாலித் ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். தலதா அத்துக்கோரளவுக்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியையும் இவரே சிறிது காலம் வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்தியாக வேலையின்மை விகிதம் Ilangai யில் அதிகரிப்பு. 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் நாட்டின் வேலையின்மை விகிதம் 4.3 வீதமாக பதிவாகியுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் 4.2 வீதமாக பதிவாகி இருந்ததாக குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய முற்பக்க செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் யாழில் சாபக்கேடான அரசியல், அதிலிருந்து நாம் மீள வேண்டும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்திலும் சாபக்கேடான அரசியல் முன்னெடுக்கப்படுகின்றது. அவ்வாறான அரசியலிலிருந்து நாம் மீள வேண்டும். இவ்வாறு கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகன்று செல் என்ற தொனிப்பொருளில் கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக 2026 ஆரம்பமே Ilankai யில் குவியும் சுற்றுலா பயணிகள் என்றொரு செய்தியும், விசேட அதிரடி படையின் சீருடையை ஒத்த ஆடை அணிந்த இளைஞன் கைது. போலீஸ் விசேட அதிரடி படையின் சீருடையை ஒத்த ஆடை அணிந்த இளைஞன் ஒருவர் யாழில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் நகரில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றின் முன்பாக விசேட அதிரடி படையினர் அணியும் காற்சட்டையை ஒத்த ஆடையை அணிந்திருந்தவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தந்தையை அடித்துக் கொன்ற மகன் போலீசாரால் கைது. மதவாச்சி கடவத்தகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று முன் தினம் இடம்பெற்ற தாக்குதல் ஒன்றில் இரு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் உயிரிழந்தார். மூத்த மகன் நடத்திய தாக்குதலினாலேயே இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக கல்வி மறுசீரமைப்பு நிறுத்தப்பட மாட்டாது, பிரதமர் கரணி உறுதி. நாட்டுக்கு தேவையான மேம்பட்ட சமூக பிரஜையை உருவாக்கும் கல்வி முறைமையை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை என்று பிரதமர் கரணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். கல்வி மறுசீரமைப்பின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து சிலாபம் கல்வி வலய அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே பிரதமர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் கூறுகையில், அரசாங்கம் இந்த நடைமுறை நாட்டை பொறுப்பேற்ற போது மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான துறையாக கல்வித்துறை இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சமூக மாற்றங்களை செய்யும் போது சிலரின் எதிர்ப்புகள் எழக்கூடும். எவ்வாறாயினும் சிறுவர் பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்புக்குள் புதிய கல்வி மறுசீரமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. ரவி கருணாநாயக்கவுக்கு எதிரான வழக்கு பிப்ரவரி 6 ஒத்திவைப்பு என்ற ஒரு செய்தியும், மகிந்தவின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானிக்கு எதிராக வழக்கு என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்காவில் ஒருவர் கைது என்ற ஒரு செய்தியும், பல்கலை மாணவர்களை தாக்கியவர்கள் மறியலில். பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவொன்றின் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் 30 மற்றும் 31 வயதுடையவர்கள் எனவும் அஸ்கிரிய, கொதட்டுவ மற்றும் கண்டி பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக குறைந்தபட்ச வெப்பநிலை நுவரெலியாவில் பதிவானது என்றொரு செய்தியும், வடக்கில் தொடரும் குளிர் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய கட்டுரை பகுதியில் எழுந்திடு, விழித்திடு, உழைத்திடு என்ற ஒரு கட்டுரை பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஜூலி சங் சஜித் சந்திப்பு. தனது ராஜதந்திர பதவிக்கால சேவை நிறைவடைந்து நாட்டிலிருந்து விடைபெற்று செல்லும் Ilankai மற்றும் மாலத்தீவுகளுக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து கலந்துரையாடினார் என்ற அந்த செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூட்டை திட்டமிட்டவர் கைது என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. கலாநிதி ஜெகன் பெரேரா அவர்களினுடைய நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கு கலந்தாலோசனை அவசியம் என்ற ஒரு செய்தி பிரசுரமாக்கி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்று ஈழநாட்டு பத்திரிகை டான் வெள்ளிமலர் சிறப்பிதழாக மலர்ந்திருக்கின்றது. இன்றைய ஈழநாட்டு பத்திரிகைகளுக்குரிய டான் வெள்ளி விழா கொண்டாட்டத்தினை முன்னிட்டு டான் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சி தொகுப்புகள் அடங்கி ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இன்றைய டான் வெள்ளி விழா நிகழ்ச்சியின் போது விருதுகளை பெறக்கூடிய ஜாம்பவான்கள் மற்றும் பேராளுமைகளினுடைய கட்டுரைகள் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. திரு வி ஆனந்த சங்கரி என்பவரினுடைய ஒரு அனுபவ பயணம் என்ற தலைப்பில் ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு அவர்களினுடைய கட்டுரை பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ந்து வாழும் போது வாழ்த்துவோம் என்ற தலைப்பிலே மறவன் புலவு சச்சித் ஆனந்தன் பேராளுமையினுடைய கணபதி சர்வானந்தா அவர்களினுடைய கட்டுரை பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஒரு கனவு சிற்பி என்ற தலைப்பினிலே கலைஞர் வேலானந்தன் அவர்களினுடைய கலை பயணம் தொடர்பாக மாலி அவர்களினுடைய கட்டுரை பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் திறமையும் ஆளுமையும் உடைய பேராசிரியர் என்ற தலைப்பினிலே பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களினுடைய வாழ்க்கை பயணம் தொடர்பாக பேராசிரியர் க. குகபாலன் அவர்களினுடைய கட்டுரையும் பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் வேல் நந்தகுமார் அவர்களினுடைய கட்டுரையாக பேராசிரியர் சிவலிங்கம் மரபு தமிழை நகைச்சுவை கலந்து தரும் நற்றமிழ் பேராசான் பேராசிரியர் சி. சிவலிங்கராஜா அவர்களின் வாழ்வியல் தரிசனம் என்ற தலைப்பிலே அந்த கட்டுரை பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் வடக்கின் மாண்புரு சத்திரை சிகிச்சை நிபுணர் என்ற தலைப்பிலே பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவிராஜ் அவர்களினுடைய சாதனைகள் தொடர்பாகவும் ஒரு கட்டுரை பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் விருதுடன் வெள்ளியும் பவளமும் என்ற தலைப்பிலே திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்களினுடைய புகைப்படம் தாங்கியதாக எஸ். ஜெகதீசன் அவர்களினுடைய கட்டுரை பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சந்திரமௌலிஷன் லலீசன் அவர்களின் கட்டுரையாக ஆசிரிய துறை சார்ந்த வாழ்நாள் சாதனையாளர் VS Gunaseelan என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் திரு எஸ். திருச்செல்வம் அவர்களினுடைய ஊடகத்துறை வரலாற்றை பற்றிய ஊடக சாலையில் 60 ஆண்டுகள் வற்றாது வாழும் இளமை என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை பிரசுரமாகி இருப்பதனை
காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் காலம் கரங்களில் தந்த கைவிளக்கு கலாநிதி செஞ்சொற் செல்வர் ஆறு திருமுருகன் என்ற அவர்களினுடைய எங்களுடைய சேவைகள் தொடர்பாக இ சர்வேஸ்வரா அவர்களினுடைய கட்டுரை பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் திரு எஸ் அந்தோணி பிள்ளை அவர்களினுடைய உதைபந்தாட்ட துறையில் வடக்குக்கு பெருமை சேர்த்த அந்தோணி பிள்ளை என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இசைக்கலைஞர் அருணா அவர்களினுடைய அரை நூற்றாண்டு தாண்டிய அபார கலைஞர் அருணா என்ற ஒரு தலைப்பிலே அவருடைய கலைப்பயணம் சம்பந்தமாக ஒரு கட்டுரை பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ந்தும் டான் வெள்ளி விழாவின் சிறப்பிதழாக மலர்ந்திருக்கக்கூடிய ஈழ நாட்டு பத்திரிகையிலேயே அகவை 25 டான் தொலைக்காட்சி என்ற தலைப்பிடலோடு செந்தமிழ் சொல்லருவி சந்திரமௌலீசன் லலீசன் அவர்களினுடைய டான் டிவியின் பயணம் தொடர்பான ஒரு கட்டுரை பிரசுரமாகி இருக்கிறது. ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது பெருமை அல்ல, வீழ்ந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதுவே பெருமை என்ற வாலியின் கவி வரிகளுக்கு பொருத்தமாக அமைந்திருப்பது டான் தொலைக்காட்சி மாத்திரமல்ல, அதன் இயக்குனர் எஸ் குகநாதன் அவர்களும் தான். Ilankai யில் தொலைக்காட்சி சேவை 1979 ஆரம்பிக்கப்பட்டது. இது 1982 தேசிய தொலைக்காட்சியாக உருமாற்றம் அடைந்தது. 1992 தனியார் தொலைக்காட்சிகள் ஆரம்பிப்பதற்கு அரசு அனுமதி வழங்கியது. அடுத்து இவை யாவும் தலைநகரை மையப்படுத்தியே இயங்கின. Ilankai அரசின் அனுமதியுடன் கொழும்புக்கு வெளியே ஆரம்பிக்கப்பட்ட தனியார் தொலைக்காட்சி சேவையாக 2009ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து தனது ஒளிபரப்பை ஆரம்பித்த டான் தொலைக்காட்சி சேவையை குறிப்பிடலாம் என்று டான் தொலைக்காட்சி சேவையினுடைய நிகழ்ச்சிகள் அதனுடைய பயணம் என்பது தொடர்பாக இந்த கட்டுரை பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக கட்டுரை பகுதிகளுக்குள் அனுரவின் காட்சி அரசியலும் Ilankai யின் மாயாஜாலமும் என்ற ஒரு தலைப்பிலே பனங்காட்டான் அவர்களினுடைய கட்டுரையும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் ஜூமார் பிரீனா அவர்களின் இக்பால் அத்தாஸ் தொழில்முறை திறமைக்கு இணையாக மனித நேயமும் நிறைந்திருக்கின்றது என்ற தலைப்பிடலே ஒரு செய்தியும், இந்திய அரசியல் ஆய்வாளர் சத்தியமூர்த்தி மறைவு என்ற தலைப்பிடலோடு வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களினுடைய செய்தி கட்டுரையும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. சிங்கத்தின் தோட்டத்தில் சிக்கிய Tamil பட்டம் என்ற தலைப்பிடலோடு நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரை பிரசுரமாகி இருக்கிறது. வல்வெட்டி துறைப்பட்ட திருவிழா ஒரு பருவ கால பொழுது போக்கு போட்டி மட்டுமல்ல, அது ஒரு பண்பாட்டு பெருவிழா என்பதை வலியுறுத்துவதாக இந்த கட்டுரை அமைந்திருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கையில் ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களினுடைய சர்வதேச கட்டுரையாக ஈரானில் ஆட்சி மாற்றம், அமெரிக்க இராணுவ தலையீடு, முரண்பட்ட உறவில் அரபுலகு என்ற சர்வதேச அரசியலை பேசுவதான ஒரு கட்டுரை பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் ஈழநாடு பத்திரிகையினுடைய இறுதி பக்க செய்திகளை பார்ப்போமானால், மக்கள் நலனுக்காகவே திரைசேரி கதவுகளை திறந்தார் ஜனாதிபதி, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிப்பு என்ற ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக முல்லைத்தீவு தேராங்கண்டலில் யானை தாக்கி இளைஞர் ஒருவர் மரணம் என்ற ஒரு செய்தியும், கட்டைக்காடு வீதி புனரமைப்பு என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக பிரசுரமாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாகவும் பத்திரிகை கண்ணோட்டமாகவும் அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற வலம்புரி பத்திரிகையினுடைய கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளேடுடைய பிரதான தலைப்பு செய்தியாக கல்வி சீர்திருத்தம் பின்வாங்க மாட்டேன் பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. கல்வி சீர்திருத்த செயற்பாடுகளிலிருந்து ஒரு அடிகூட பின்வாங்க மாட்டேன் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தற்போதைய அரசாங்கத்தின் காலத்திலேயே மக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு சாத்தியம், ஜனாதிபதியிடம் இதனையே வலியுறுத்தியதாக நயினாதீவு நாகவிகாராதிபதி ஊடகங்களிடம் தெரிவிப்பு. தற்போதைய அனுர அரசாங்கத்தின் காலத்திலேயே பொதுமக்களின் காணி விடுவிப்புகள் சாத்தியம் என்பதால் காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் தாம் வலியுறுத்தியுள்ளதாக நயினாதீவு விகாரையின் விகாராதிபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல Ilangai க்கான புதிய அமெரிக்க தூதுவராக எரிக் மேயர் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஜூலை முதல் அமலாகின்றது குறைப்பு புள்ளிகள் வழங்கும் முறை. போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு குறைப்பு புள்ளிகள் வழங்கும் முறைமை எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் ஜூலை மாத இறுதியிலிருந்து நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் வீதி பாதுகாப்பிற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் WPJ Senathira தெரிவித்திருக்கிறார். கேகாலையில் நேற்று போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக நடைபெற்ற கருத்தரங்கொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வடக்கு கடலில் அசாதாரண குளிர்நிலை காணப்படுகிறது என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், யானை தாக்கியதில் இளைஞன் உயிரிழப்பு, முல்லைத்தீவில் வயல் காவலுக்கு சென்றபோது பரிதாபம். முல்லைத்தீவில் வயல் காவலுக்கு சென்ற இளைஞன் ஒருவர் காட்டு யானையின் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்திருக்கிறார். முல்லைத்தீவு தேராங்கண்டல் பகுதியில் நேற்று அதிகாலை 4 மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இதில் அதே பகுதியைச் சேர்ந்த பொன்முடி சுயந்தன் வயது 19 என்ற இளைஞனே உயிரிழந்தவர் ஆவார். வழமை போல விவசாய நிலத்தை பாதுகாக்கும் நோக்கில் வயல் காவலில் ஈடுபட்டிருந்த வேளை காட்டு யானையின் தாக்குதலில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார் என்று அந்த செய்தி. வடக்கு மாகாணத்தில் காணி நன்கொடை குறித்து ஆலோசிக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல் என்ற செய்தி. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிடி ஸ்கேனர் பழுது என்ற ஒரு செய்தியும், கல்வி சீர்திருத்தத்துக்கு எதிர்ப்பல்ல ஆபாசமாக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு என்ற செய்திகளும் வலம்புரி நாளிதழுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளுக்குள் இரணைமடு குளத்தின் 106வது ஆண்டினை முன்னிட்டு 106 பானைகளில் பொங்கல். கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதான குளமான இரணைமடு குளத்தின் 106வது ஆண்டினை முன்னிட்டு 106 பானைகளில் பொங்கல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் சனிக்கிழமை 3 ஆலயங்களில் சிறப்பாக நடைபெற்றது. பொங்கல் நிகழ்வை தொடர்ந்தும் குறித்த ஆலய வளாகத்தில் போலீஸ் சேவா நிதா இயக்கத்தின் ஏற்பாட்டில் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட 200 குடும்பங்களுக்கான நிவாரணப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டன என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக போதைப் பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்திருக்கிறார்கள், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் என்ற அரக்கனுடன் சில அரசியல் அரக்கர்களும் இணைந்து சாபக்கேடான அரசியலை முன்னெடுத்து வருகிறார்கள். அவ்வாறான அரசியலிருந்து நாம் மீண்டெழ வேண்டும் என கடத்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற பொங்கு Tamil நினைவேந்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல பட்டிப்பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் முகமாக கோமாதா உற்சவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் சத்திரத்து ஞான வைரவர் ஆலயத்தில் சிறப்புற இடம்பெற்றது என்றும் அது தொடர்பான புகைப்படம். அதேபோல கடந்த 1993ஆம் ஆண்டு வங்கக்கடலில் வீரகாவியமான விடுதலை புலிகளின் மூத்த தளபதிகளில் ஒருவரான கேர்னல் கிட்டு உள்ளிட்ட 10 மாவீரர்களின் 33ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று முன்தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அகவணக்கம் செலுத்தப்பட்டு மாவீரர்களின் திருவுருவப் படத்திற்கு சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலிகள் இடம்பெற்றன என்று அது தொடர்பான புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல யாழில் கேர்னல் கிட்டு உள்ளிட்ட 10 மாவீரர்களின் 33ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், மத தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள் என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தப்பி செல்ல முயன்றால் சாரதிகள் மீது கொலை முயற்சி வழக்கு, போலீஸ் அறிவிப்பு. போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டுவிட்டு தப்பிச் செல்லும் முயற்சிகளில் போலீஸ் அதிகாரிகளின் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளுக்கு எதிராக கொலை முயற்சி எனும் குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. வீதிகள் சீரின்மையால் அவதிப்படும் வலைஞர் மடம் கிராம மக்கள் ரவிகரன் எம்பியிடம் முறைப்பாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வழமை போலவே ஞாயிற்றுக்கிழமை வலம்புரியின் வாரமலராக சங்குநாதம் புலர்ந்திருக்கிறது. சங்குநாதத்தினுடைய பிரதான கட்டுரையாக அபிமன்சுவனுடைய போர்க்குற்ற மீறல்களுக்கான நீதி கிடைக்குமா என்ற தலைப்பிலே அந்த கட்டுரை. சர்வதேசத்தின் நடவடிக்கைகள் தமிழினத்தின் மீதான கரிசனையை காட்டுவதாயினும் அது வெறும் போகத்துக்கானது என தமிழினம் உணர்ந்திருக்கிறது என்று அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஆலடி மாநாட்டிலே Tamil மக்களை பெருமையடைய வைக்கும் வல்வெட்டித்துறை பட்ட திருவிழா என்று ஆதித்தமிழர்களுடைய ஆலடி மாநாடு தொடர்ந்து செல்கிறது. வியாசர் பதில்கள் பக்கத்திலே வியாசரின் பொங்கல் கொண்டாட்டம் எப்படி இருந்தது என்று தரன் வதிரி அவர்களுடைய கேள்விக்கு வியாசன், என் பொங்கல் போங்கல் என்று ஆகிவிட்டது. பொங்கலுக்கு வெடிகொளுத்தும் வீரர்கள் வீட்டுக்குள் பொங்கல் பொங்க வீதியில் வெடிவெடிப்பதை தடுக்கும் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றாகிவிட்டது. இவற்றையெல்லாம் மீறி பொங்குவோம் என்று முன்வந்து பால் பொங்க அரிசியிட்டு பொங்கல் அடிப்பிடிக்காமல் இருக்க அகப்பையால் பொங்கலை கிளறிய போதும் எனது போன் பொங்கல் பானைக்குள் விழுந்து விட்டது. ஆனாலும் பட்டி பொங்கல் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். தையிட்டி விகாரை விடயம் அடங்கிவிட்டது விட்டதே வியாசரே, ஏன் வியாசரே என்று Tamil யாழ்ப்பாணம் அவர்களுடைய கேள்விக்கும், ஓ அப்படியா தம்பி, தயவு செய்து கலண்டரை எடுக்கவும், அதில் பருவம் எப்போது என்று பார்க்கவும். பருவம் எப்போது அப்போதே தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம் நடக்கும்.
தமிழினத்திடம் இருக்கும் பிரச்சனையே இதுதான். பெரிய போராட்டத்தை செய்வது, அதை சோர விட்டுவிட்டு மீண்டும் போராட்டத்தை செய்வது. இப்படி செய்வதை குத்தி முறிதல் என்று சொல்வது. அதாவது ஒரு விடயத்திற்காக மிகவும் கஷ்டப்படுவார்கள், ஆனால் அதற்கு பலன் ஏதும் கிடைக்காது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அழிவை சந்தித்த தமிழினம் இப்போது அதிலிருந்து மீள்கிறதா வியாசரே என்றும் இன்பசிட்டி லிகேது அவர்களுடைய கேள்விக்கும், மீள்தல் என்பது ஒரு இனத்திற்கு இருக்க வேண்டிய அடிப்படை இயல்பு. நகம் வளர்கிறது, அதை வெட்டுகிறோம், ஆனால் அது மீண்டும் வளரவே செய்கிறது. அதுபோல நாம் பட்ட காயங்களிலிருந்து விடுபட்டு நம்மை மீட்சி பெற வைக்க வேண்டும். இல்லை என்று அதையே சதா நினைத்து கொண்டு இருப்போமானால் அது மனநோயாகிவிடும். எந்த இனம் தனக்கு ஏற்பட்ட இழப்பிலிருந்து பாடம் கற்பித்து மீண்டெழுந்து எதிரி முன் நிமிர்ந்து நிற்கிறதோ அந்த இனமே வீரமும் விவேகமும் உள்ள இனமாக கருதப்படும் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த விஜயகுமார் அவர்கள் கூட்டாட்சி அரசுதான் தமிழினத்துக்கு சிறந்ததா வியாசர் என்ற கேள்விக்கு, இந்திய அரசு 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கு மாகாணத்தை முழுமையாக தமிழினத்திடம் கையளிக்க முயற்சித்தது. அதை நாம் எட்டி உதைத்தோம். இன்று வடக்கு கிழக்கு பிரிக்கப்பட்டு விட்டது. பொத்துவில் முதல் பொலிகண்டி வரை அத்துமீறல்களும் ஆக்கிரமிப்புகளுக்கும் தலைக்கேறிவிட்டது. இப்போதா குறைக்கும் பிள்ளையாரும் முருகனும் இருந்த இடங்களை புத்தர் இருந்ததாய் வரலாறு எழுதப்பட்டு விட்டது. தலைக்கு மேல் வெள்ளம் வந்த பின்னர் நாம் சிந்தித்து பயனில்லை என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். இப்படியாக வியாசர் பதில்கள் பக்கம் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஆட்சி அறிவுரை பக்கத்திலே வீட்டு முற்றத்தில் பொங்கல், நடுவீதியில் வெடி என்று மாவினா கஜேந்திரன் அவர்களுடைய ஆட்சி அறிவுரை பக்கம். பேராண்டி தைத்திருநாள் வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் சிறப்பாக நடந்தது. நீ சருகை வேட்டி கட்டி பொங்கல் பொங்கினி என்று பொம்மா சொன்னவள். மனசுக்குள் சந்தோஷமா இருந்தது பேராண்டி. நீ குழந்தையா இருக்கேக்குள்ள உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி என்ன பண்ணிச்சு, அம்மாவுக்கு பொங்கல் வைக்க உதவி பண்ணிச்சு என்ற பாட்டை பாடினால் துள்ளி குதிச்சு சிரிப்பாய். நீ பொங்கின கதையை கொம்மா சொல்ல எனக்கு அதுதான் நினைவுக்கு வந்தது பேராண்டி. பேராண்டி, பொங்கல் என்றது எங்களோட பண்பாடு கலாச்சாரத்தின் அடையாளம் மட்டுமல்ல, சைவ சமயத்தின் படைத்தல், நன்றி தெரிவித்தல், ஒன்றாய் உண்டு மகிழ்தல், பெரியவர்களை கனம் பண்ணுதல், இல்லாதவர்களுக்கு கொடுத்துதவுதல் என்ற ஒப்பற்ற நடைமுறை என்ற வழிபாடு. இந்த உலக ஓய்வுக்கு ஒளிதார சூரியனுக்கு நன்றி சொல்லுற சம்பிரதாயம் உலகத்தில் வேறு எவர்கிட்டையும் இல்லை பேராண்டி. அது Tamil இனத்திட்ட மட்டும்தான் இருக்குது பேராண்டி. நாங்கள் சின்ன வயதில் படிக்க கூட தைத்திருநாள் இல்லமெல்லாம் தலைந்திடும் தைப்பொங்கல் என்றொரு பொங்கல் பாட்டு இருந்தது. அந்த பாட்டுல கடைசி அடி வெண்ணிற பால் பொங்கி வர வெடி சுடுவோம் நாங்கள், இன்னமுத பொங்கல் உண்ண இணைந்து நிற்போம் நாங்கள் என்று முடியும். பொங்கல் பானையில் இருக்கிற வெண்ணிற பால் பொங்கி வாரது எங்களோட வாழ்வு ஒளிமயமானதா அமையும் என்றது ஐதீகம். பொங்கலுக்கு வெடி வெடிக்கிறது மகிழ்ச்சிக்கானதை தவிர மற்ற ஆக்கள் இந்த மகிழ்வை கெடுக்கிறதுக்கான இது இல்லை என்பதை எங்களோட இளம் சமூகம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். வீட்டில பொங்கல் பொங்க நடு வீதியில நின்று வெடி சுடுறது நியாயமானது இல்லை தானே. இப்பத்தைய இளைஞர்களிட்ட சமூக பொறுப்பும் அக்கறையும் இல்லை என்றுதான் சொல்லுவன். அப்படி இருந்தால் நடுச்சந்தியில் நின்று வெடி வெடிப்பினம். சித்தங்கேணி கீரிமலை வீதியில் பொங்கல் அன்று இரவு இரண்டு இளைஞர் குழு வீதியில் நின்று ஈக்குவானத்தை நிலத்தில் விட்டு விளையாடுகிறோம். ரோட்டுல போற ஆக்கள் இந்த மோட்டார் சைக்கிளில் பட்டால் நிலை என்ன? இதுகளை அவைக்கு சொன்னால் சண்டைக்குத்தான் வருவனம். எங்களோட சந்தோஷம் மற்றவைகளுக்கு சிரமத்தை கொடுக்குதென்றால் அப்படிப்பட்ட சந்தோஷம் தேவையோ எங்களுக்கு? பார்ப்போம், அடுத்த வருஷமாவது திருத்தம் நடக்குமோ என்று ஆட்சி வருவா என்றும் மாவினா கஜேந்திரன் அவர்களுடைய ஆட்சி அறிவுரை பக்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மண்ணுக்குள் 16 வருடம் வேர்கள் உண்டும் தாய்ப்பால் காட்டின் சிம்பொனி சில்வண்டுகளின் வாழ்க்கை என்று கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கடற்புறா இரண்டாம் பாகம் காலத்தின் பதிவு 176 சுயநல சதுரங்கம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பலருடைய கவிதைகள், கட்டுரைகள், ஆக்கங்களும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய சுகமான விடியல் மருத்துவ சுடர் பகுதியிலே உங்கள் கேள்விகள் சந்தேகங்களுக்கான பதில்கள் என்று டாக்டர் சிவன் சுதன் வைத்திய நிபுணர் யாழ் போதனா வைத்தியசாலை அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் துகள் உரைபணியில் நனையும் நுவரெலியா என்ற செய்தி, மனைப்பொருளியல் பாடத்துக்கான செய்முறை பரீட்சை தொடர்பான அறிவிப்பு என்ற செய்தி ஒன்று காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக ஜனாதிபதி அனுரவை எதிர்க்காமல் உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் ஆசிரியர் தலையங்கம். வெளிநாட்டு செய்திகளுக்குள் கிரீன்லாந்து விவகாரம், எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகள் மீது சுங்கவரி, ட்ரம்ப் எச்சரிக்கை. கிரீன்லாந்தை அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஆதரவு அளிக்காத எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகள் மீது சுங்கவரி விதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ஈரானுக்கு உதவிக்கரம் நீட்ட தயார் என்ற செய்தியும், அச்சுறுத்தல் காரணமாக மூடப்பட்டது ஈரான் வான்வழி என்ற செய்தியோடும், கனேடிய பிரதமர் சீனா விஜயம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல உள்நாட்டு செய்திகளுக்குள் கட்டமிடப்பட்ட செய்திகளாக 11 பேருடன் மாயமானது இந்தோனேசிய விமானம், தொடரும் தீவிர தேடுதல் என்ற செய்தி, சேந்தாங்குளத்தில் 2 கிலோ கஞ்சா மீட்பு, துரித கதியில் மீட்சி பெறும் வட்டுவாகல் பாலம் என்ற செய்தியும், மதுவால் விபரீதம், தனையனின் தாக்குதலில் தந்தை உயிரிழப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய உதயன் நாளிதழானது பிரதமர் விலகும் வரை போராட்டம் தொடரும் என்ற ஒரு பிரதான தலைப்பிடலோடு ஆரம்பமாகி இருக்கின்றது. பிரதமர் ஹரிணி பதவி விலகும் வரை போராட்டம் தொடரும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகண பண்டார தெரிவித்திருக்கிறார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயனின் முற்பக்க செய்திகளுக்குள் சாவகச்சேரியில் டெங்கு தீவிரம் என்ற ஒரு கட்டப்படப்பட்ட செய்தியும், கல்வி மறுசீரமைப்பு பணி ஒருபோதும் கைவிடப்படாது, பிரதமர் கருணி திட்டவட்டம். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் ஒருபோதும் கைவிடப்படாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். கல்வி மறுசீரமைப்பு திட்டம் தொடர்பில் சிலாபம் கல்வி வலய அதிகாரிகளுக்கு பிரதமர் கருணி விளக்கம் அளித்துள்ளார். இதன் போதே கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் பிற்போடப்பட்டிருக்கின்றனவே தவிர கைவிடப்படவில்லை என்று அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக பொலிஸ்மா அதிபர் கிளிநொச்சி பயணம் என்ற ஒரு செய்தியும், வட்டுவாகல் பால பணிகள் துரித கதியில் முன்னெடுப்பு, சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டு போக்குவரத்து தடைப்பட்டிருந்த முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஊடான A35 பிரதான வீதியின் வட்டுவாகல் பாலம் தற்போது துரித கதியில் சீரமைக்கப்பட்டு வருகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மையில் பெய்த கடும் மழை காரணமாக வட்டுவாகல் பாலத்தின் ஊடாக நீர் வழிந்தோடுவது அதிகரித்த நிலையில் பாலம் பகுதியளவில் சேதமடைந்தது. இதனால் இந்த பாதையூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்தது. பொதுமக்களின் சிரமங்களை கருத்தில் கொண்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரால் தற்காலிக வீதி புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்து ஓரளவு வழமைக்கு திரும்பியது. தற்போது இந்த பாலத்தின் நிரந்தர திருத்த வேலைகள் மிக துரிதமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்ற அந்த செய்தி ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் சிங்கள மக்களுக்கு யாழ் விகாரைகளில் பக்தி அதிகமா, ஜனாதிபதிக்கு நாமல் பதில். சிங்கள மக்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாரைகளுக்கு செல்வது அதிக பக்தியால் அமைந்த விடயம், இது இனவாதம் அல்ல. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார் என்ற அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக அதிரடிப்படையை ஒத்ததாக ஆடை அணிந்தவர் கைது என்றொரு செய்தியும், முல்லைத்தீவில் சோகம், யானை தாக்கி இளைஞர் பலி. முல்லைத்தீவு தேராங்கண்டல் பகுதியில் வயற்காவலில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் யானை தாக்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை பதிவாகி இருக்கின்றது என்றவாறாக அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. வடக்கு கடற்பரப்புகளில் அசாதாரண குளிர்நிலை என்றொரு செய்தியும், சீனோபெக் குழுவினர் Ilangai க்கு வருகை என்றொரு செய்தியும் முற்பக்க செய்திகளுக்குள் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கும் பொழுது, வடக்கு பிராந்திய கடற்பரப்பில் அசாதாரண குளிர்ச்சி நிலை, காலநிலை மாற்றத்தின் அபாய எச்சரிக்கை என தெரிவிப்பு. Ilangai யின் ஏனைய கடற்பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் வடக்கு பிராந்திய கடற்பரப்பின் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை கடந்த சில நாட்களாக அசாதாரணமாக குறைந்து காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கின்றார் என்ற ஒரு காலநிலை தொடர்பான செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக ஜூலியின் விடைபெறல் சாபக்கேடு விலகியது கூறுகிறார் கம்மன்பில. Ilangai யின் அமெரிக்க தூதுவர் விடைபெற்றுள்ள நிலையில் 4 வருட காலம் சாபம் முடிவடைந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 4 வருட காலமாக Ilangai க்கு சாபமாக மாறியிருந்த Ilangai க்கான அமெரிக்க தூதுவர் நாட்டிலிருந்து செல்கின்றார். ஜூலி சங் என்ற சாபம் முடிவடைவதை நாம் பாற்சோறு சமைத்து கொண்டாட வேண்டியது ஒன்றாகும். நாடு முழுவதும் இதனை செய்திருக்க வேண்டும். சாதாரணமாக தூதுவர் ஒருவர் 3 வருடங்கள் தான் இருப்பார். ஆனால் ஜூலி சங் 4 ஆண்டுகள் அந்த பதவியில் இருந்துள்ளார் என்றவாறாக அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் என்ற அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழர் பிரதேசங்களில் JVP காலூன்றவே பிரஜாசக்தி திட்டம் கையெழுத்து போராட்டத்திற்கு அழைப்பு. அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள பிரஜாசக்தி திட்டம் என்பது வறுமை ஒழிப்புக்கானது அல்ல, அது JVP கட்சியை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பு என Tamil தேசிய கட்சியின் அமைப்பாளரும் யாழ் மாநகர சபை உறுப்பினருமான அ. நிசாந்தன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், இந்த திட்டத்திற்கு எதிராக தனது வட்டாரத்தில் இருந்து விரைவில் பெரிய அளவிலான கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளேன். பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம சேவகர்கள் ஊடாக நடைபெறும் அரசு நிர்வாக கட்டமைப்பை மழுங்கடிக்கக்கூடிய வகையில் பிரஜாசக்தி தக்கம் மன்னிக்கவும், பிரஜாசக்தி திட்டம் உருவாக்கம் பெற்றுள்ளது. வீடு, காணி, வாழ்வாதாரம் போன்ற மக்களின் தேவைகளை இதுவரை கவனித்து வந்த அரசு அதிகாரிகளின் அதிகாரத்தை பறித்து கட்சி உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கும் முயற்சியாக இது பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அவர் அந்த கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் தமிழருக்கும் சம உரிமை தந்து நாட்டை முன்னேற்ற வேண்டும், சத்தியலிங்கம் MP வலியுறுத்து என்ற ஒரு செய்தியும், யாழ் பல்கலைக்கழகத்தில் பொங்கு Tamil எழுச்சி நாள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வருட 13 நாட்களில் 106.6 பில்லியன் வருவாய் ஈட்டியது சுங்கம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வலுவான வளர்ச்சி வேகத்தில் வெலிவல் பினான்ஸ் நிதி நிறுவனத்தின் சொத்து மதிப்பு ரூபாய் 143 பில்லியனாக உயர்ந்துள்ளது என்ற ஒரு செய்தியும், புதிய பயங்கரவாத தடை சட்டம் யாழில் திறந்த கலந்துரையாடல், பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட முன்வரைவு தொடர்பான திறந்த கலந்துரையாடல் யாழ் மத்திய கல்லூரி வளாகத்தில் அருகே அமைந்துள்ள தந்தை செல்வா மண்டபத்தில் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு இடம்பெறவுள்ளது. இதில் புதிய கட்ட வரைவு சொல்வது என்ன, பழைய சட்டத்தை நீக்கினால் போதாதா, புதிய சட்டம் தேவைதானா என்ற வகையில் இந்த விடயங்கள் ஆலோசிக்கப்பட உள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ச்சியாக இங்கே புகைப்படம் தாங்கிய செய்தியாக ஒரு பட்டி பொங்கலை முன்னிட்டு கோமாதா உற்சவம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகையினதும் யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற பத்திரிகைகளினுடைய முக்கிய செய்தியாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.